பகவத் கீதை பதினாறாம் அத்தியாயம் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். தேவர் என்றொருவர் இல்லை தேர்ந்து நீ காண்பதாயின் யாவரன் சொல் கேட்பாரோ அவர் பெயர் தேவர், மற்றோர் தீவழி அசுரர். எந்தன் திருவருள் வேதம் தன்னை காவலாய் கொள்க என்ற கண்ணன் சொல் விஜயன் கேட்டான். சாத்திரம் உரைக்கும் கண்ணன் தர்மத்தை மறந்த பேர்தாம் நாத்திரம் தீத்திரத்தை நவிலுங்கால் அசுரர் என்று நாத்திகர் தமைதான் சொன்னான். நால்வகை ஆசை வீழ்ந்து ஆத்திர சுகம் காண்போரே அரக்கர் என்றழைத்தான் கண்ணன். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அச்சமில்லாமை அகத்தினில் தூய்மை எச்சமை அனைத்தும் இணையில்லா ஞானம் தானம் வேள்வி தவத்துடன் நேர்மை வேதம் ஓதுத வெளிப்புலன் அடக்கம் அகிம்சை சத்தியம் ஆத்திரமின்மை புகழ்பெரு தியாகம் புலன்களின் அடக்கம் பழி சொல்லாமை பல்லுயிர் காத்தல் பேராசை என்னும் பேயில்லா திருத்தல் மெல்லிய தன்மை வெட்கம் உடைமை சாவே வரினும் சஞ்சலமின்மை வலிமை பொறுமை வஞ்சகமின்மை உடலின் தூய்மை உள்ளத்தின் துணிவு தற்பெருமையுடன் தருக்கி நில்லாமை தேவ குணங்கள் சேர்ந்த பிறப்பிது ஆணவம் அகந்தை ஆத்திரம் கடுஞ்சொல் நாடும் நற்புகழ் ஞானம் இல்லாமை அசுர குணத்தின் அவதாரம் இது. தெய்வ குணங்கள் திருவருள் சேர்க்கும் அசுர குணங்கள் அவனது விலங்கு. பாண்டவ குமாரா பார்த்தா விஜயா கவலைய விடுக காசினி தன்னில் தேவ குணங்கள் சேர்ந்தவன் நீயே. அசுரம் தெய்வதம் ஆகிய இரண்டு படைப்புகள் இந்த பாரினில் உண்டு. தெய்வ படைப்பை செப்பினேன் முன்பு, அசுர படைப்பை அறிக நீ இன்று. எது சரி என்பதும் எது தவறு என்பதும் அசுர நாத்திகர் அறிவதே இல்லை. தூய்மை ஒழுக்கம் துளியும் இல்லாதவர், வாய்மை நேர்மை வழி அறியாதவர். அவர்கள் சொல்லும் அறிவது தெரியுமா? உலகம் என்பதில் உண்மையே இல்லையாம், தர்மம் அதனை தாங்குவதில்லையாம், இறைவன் என்பவன் இல்லவே இல்லையாம், ஆண் பெண் உறவும் ஆசை வெறியும் காம கிளர்ச்சியும் கண்டதே பூமியா. குறுகிய பார்வை குறுகிய அறிவு ஆத்ம ஞானமோ ஆராயும் புத்தியோ அவரிடமில்லை. அடுத்தவருக்கு எடுப்பார், எல்லோருக்கும் இம்சையே செய்வார். முடிவில்லாத மூர்க்க ஆசைகள் ஆணவம் அகந்தை ஆதிக்க வெறியென மதியம் மயங்கி வரும்படி பெருக்கி வாழ்வதே வாழ்வென வாழ்பவர் நாத்திகர். காலகாலங்கள் காசும் பணமும் தேடி அலைந்து சேர்த்து குவித்து காம கணக்கே கனிந்த கணக்கென பாச கடலில் படுத்து புரண்டு சுகத்தை நாடு துட்டர்கள் நாத்திகர். இது என் திறமை, இதனால் வாழ்வேன், இது என் செல்வம், இன்னும் சேர்ப்பேன், எதிரியை அழித்தேன் இன்னும் அழிப்பேன், அரசன் நானே அனுபவித்திருப்பேன், எல்லாம் வல்லவன் இணையில்லா வீரன் நன்றாய் வாழ்பவன் நானே என்பார். உயர்குல பிறவினான் உன்னத சீமான், ஆயிரம் தானம் ஆயிரம் யாகம் அடிக்கடி செய்வேன், அது எது யாகம் அர்ஜுனா இது அஞ்ஞானிகள் மோகம். என்ன தேனில் ஈயாய் விழுந்து மோக கடலில் மூழ்கி திளைத்து காம சுகத்தில் காலங்கழித்து நரகில் விழுவோர் நடத்தை இதுவே. தன் கண்ணாடியை தானே பார்த்து தன் பிறந்ததுதான் சரியென நினைத்து பணத்திமிர் கொண்டு பக்குவமற்று குலத்திமிர் கொண்டு கூட்டம் சேர்த்து சாத்திர முறையை தள்ளி விடுத்து ஆடம்பரமாய் யாகம் புரிவார்.
ஆணவ தலையும் ஆதிக்க பலமும் காம குரோதமும் கர்வமும் கொண்டு அவர்தம் உடலிலும் அவனியில் உள்ளும் பொருந்திய என்மேல் பொறாமை கொள்வார். அப்படி வாழும் அற்ப மானிடரை அரசு பிறவியில் அடிக்கடி தள்ளுவேன். குந்தியின் மகனே கோலவில் விஜயா, அவர்கள் பிறப்பெல்லாம் அசுர பிறப்பே. எந்த ஜென்மத்திலும் என்னை அடைய தாழ்ந்த கதிக்கே தள்ளப்படுவார். வளரும் நரகத்து வாசல்கள் மூன்று, காம குரோதம் லோபங்கள் என்று ஆத்மகரத்தை அழிப்பவே அவையே. மூன்றையும் விலக்கு, மோட்சமே உனக்கு. ஆசை குணத்தின் வாசல்கள் மூன்றை விலக்கிய மனிதனை விளங்கிய மனிதன் தனக்கோ நன்மையை தானே செய்பவன். அதனால் அவனும் அடைவது உயர்நிலை. சாத்திரம் துறந்து தனி வழி மறந்து கொண்டதே கோலமாய் கொள்பவன் எவனோ அவன் உயர்நிலை அடைவது இல்லை. இக சுகமில்லை பரசுகமில்லை, இன்ப துன்பங்கள் இரண்டவன் எல்லை. செய்யத்தக்கது செய்யத்தகாதது என்பதை ஒருவன் எப்படி காண்பது? சாத்திரமே இதில் சத்திய சாட்சி. அந்த சாத்திரம் ஆக்கிய வழியில் காண்டிபா நீ கர்மங்கள் செய்க. பதினாறாம் அத்தியாயம் முற்றிற்று. பகவத்கீதையில இதுக்கு முன்னாடி உள்ள அத்தியாயங்களை பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள அத்தியாயத்தை பார்க்கறதுக்கு D T G S G Govindaraj Ayyappa YouTube சேனல்ல போய் பாருங்க. Thank you for வாட்சிங். D T G S G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இது மட்டும் இல்லாம இன்னும் வர்ற ரெண்டு அத்தியாயமும் பயங்கரமா நம்ம கொடுக்க போறோம். இப்ப வரப்போற ரெண்டு அத்தியாயத்திலையும் இன்னும் பயங்கரமா இருக்க போது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம லைஃபுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த ரெண்டு அத்தியாயத்திலையும் இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிற அத்தியாயத்துல இருந்ததை விட இதுல பயங்கரமா இருக்க போகுது. ஏன்னா இது வந்து பதினாறாவது அத்தியாயம் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் பதினேழாவது அத்தியாயம், பதினெட்டாவது அத்தியாயம் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் அத்தியாயத்துக்கு வந்துட்டு இருக்குது. இது அத்தியாயம் முற்றிட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு அடுத்த அத்தியாயம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு சார்ஜ், ஒரு கணக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது பதினேழாவது அத்தியாயமும் பதினெட்டாவது அத்தியாயமும் நம்ம போட போறோம் அடுத்ததாக. நீங்க வந்து தொடர்ந்து நம்ம D T G S G Govindaraj Ayyappa YouTube சேனலை நீங்க வாட்ச் பண்ணிட்டே வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.